அப்படிங்கிறாங்க செந்திலண்ணா. மனோஜ் தம்பி வணக்கம் அப்படிங்கிறாங்க சீதா. ஓகே செந்திலண்ணா அப்படிங்கிற காயு. மகிழ்ச்சி காயு சகோதரி, எனக்கு நல்ல தோழி பப்பாளி அப்படிங்கிறாங்க செந்திலா. அம்முக்கா, உங்க லைவில் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியும். நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். சரி, நீ எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்க. இப்படி நடக்கும்போது நான் என்னத்த சொல்றது காயு? நீயே சொல்லு. எனக்கு ஒரு பதில். நான் எங்க போய் இதை தேடுவேன்? ஏன் லைவ்ல நடக்கக்கூடிய விஷயத்த நான் ஏன் லைவ்ல தானே பேச முடியும்? நான் எங்கேயாவது போய் பேச முடியுமா சொல்லு? ஆண்டவா, என்னோட பேசிட்டு போனது இவ்வளவு நான் அனுபவிக்கிறேன், இது நியாயமா? எவனோ பேசிட்டு போனதுக்கு நான் அனுபவிக்கிறேன். சரி இன்சி, நீ எவனோ பேசிட்டு போனான் அதெல்லாம் விட்டு தள்ளு. நீ முதல்ல உன் பேரை மாத்திட்டுங்க வா. ஏன் லைவுக்கு நீ உன் இந்த பேரை மாத்திட்டு வா பாப்போம். நீ இதே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காளா? அவ்வளோ வரையும் நீ ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டு இருக்கா, தெரியுதா? நீ தெரிஞ்சு பண்றியா தெரியாம பண்றியான்லாம் எனக்கு தெரியல. நீ அவ்வளோ வரையும் நீ டென்ஷன் படுத்திட்டு இருக்க. உன்னை வச்சுதான் எல்லா ப்ராப்ளமும் இங்கே கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ வருகிறேன், கொஞ்சம் வேலை. ஓகே. நேற்று நாங்கள் கணக்கம்பட்டி சித்தர் கோவில் போனோம். அப்படியே பழனி முருகன் கோவில் போனோம். அப்படியே கொடைக்கானல் பூம்பாறை குழந்தை வேலப்பர் முருகன் கோவில் போனோம். செமையாக சுத்தினோம். பைக்கு அப்படியா? பைக்கிலேயே செம ஜாலியா. ஓ சூப்பர் சூப்பர் ஆதித்யன். யோ ப்ரோ மகாசரோ யோ சரோ மகா ஆயுசு 1000 உனக்கு அப்படிங்கிறாங்க நம்ம ஆதித்யா. குமாரி ஹாய் குமாரி. குமாரா என்னது காமராஜ், சாரி சாரி காமராஜ் அண்ணா வாங்க வாங்க. ஓகே அக்கா, இனிமே இந்த பேர்ல நான் வரமாட்டேன். ஓ நீ இப்போ சொன்னா பாத்தியா இன்சி, எனக்கு அதுவே போதும். நீ இந்த பேர்ல தயவு செய்து வராத. உன் பேர்ல சிவானவர் பேர்ல வா, இல்லை ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு நான் தான் பழைய ஐடியில வந்திருக்கேன், பழைய ஐடியில இந்த ஐடியில வருவோம்லக்கா நான் தான் சொல்லு, நான் உன்னை அடையாளம் வச்சு உன்கிட்ட பேசுறேன், ஓகேவா? எனக்கு ஏற்கனவே நான் அந்த லைவ் போட ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு உடம்புக்கே முடியலை. இதுல இந்த உங்க பஞ்சாயத்து பேசி எனக்கு சுத்தமா உடம்புக்கு முடியாம ஆகிட்டு இருக்குடே. நல்லா இருப்பா இன்சி. இதுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை இல்லை இல்லை. இது இன்சி விட்டுருங்க. இதோட நான் அதை பத்தி பார்க்கணுமோ, அதை எப்படி பார்க்கணுமோ நான் பார்த்துக்கிறேன். அப்படி செய்ய சார். எதுவாக இருந்தாலும் காயு நீ அப்படி பார்த்துக்க. வேலை இருக்கு, இரு வரேன். Okay okay. நேற்று எனக்கு பிறந்த நாள், கல்யாண நாள். ஆமாம், ரொம்ப நாளாக நீ எங்கே போன சரோமகா அப்படிங்கிறாங்க ஆதித்யா. அம்மோ எனக்கு அடிதடி சண்டை பிடிக்குமோ, அந்த சண்டை நேரில் பார்க்கணும் அம்மோ, அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா அம்மோ? அடே முத்துக்குமார், என்ன ஏன்டா இப்படி எல்லாரும் டென்ஷன் படுத்துறிய?
அதுக்குள்ள ஓடிட்டு அவசரம் கொடுக்க. ஆமா ஆதித்யா. அப்பா முத்துக்குமார், உங்க ஊர்ல குழாயடி சண்டை வரும் தானே, அங்க போய் பாருங்க, சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறாங்க ஆதித்யா. முத்தண்ணா உங்களை போட்டு தான் நல்லா வெளுக்கணும் வாங்க அப்படிங்கிறார் நம்ம காயு. ஆமா, இனி எல்லாத்துக்கும் பலியாடு முத்துக்குமார் தான். இவனை தான் போட்டு மதி எல்லாரும் மிதிக்கணும். அப்பதான் எனக்கு யாருன்னு ப்ரெஷர் இறங்கும். காயு அக்காளுக இந்த நிலைமையே நீ நல்லா புரிஞ்சிக்க. நான் இப்படி இருந்தா எப்படி? நான் உண்மைக்கு நேற்று மத்தியானம் லைவ் போட்டேன், நைட்டு லைவ் போடலை, காலையிலையுமே ரொம்ப லேட்டாக தான் போட்டேன். இந்த பாத்தியா இப்படி வந்து வில்லங்கமாக வந்தா எனக்கு லைவ் போட பிடிக்குமா? உங்ககிட்டலாம் பேசணும்னு ஆசை வருமா சொல்லு? நான் சீக்கிரம் பேஷண்டாகி போய் சேர்ந்துருவேன். எங்கள் ஆத்துக்காரர் தான் பாவம். எங்கே இருக்க? இந்த பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தா ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லா இடமும் இருக்கு தெரியுமா? இங்கதான் இப்படி நடந்துகிட்டு இருக்கு. மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா? நேத்து நடந்த கலவரம். ஐயோ, எங்க தெரியும்? அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு ஆதித்தா. இது உண்மைக்குள்ள ஏதோ இந்த ஃபேமிலி சண்டை மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கு ஆதித்யா. லைவ்ல சண்டை வாரதும் பஞ்சாயத்து பண்றதும் அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு. நான் சொல்றேன், அடையே ஆதித்யா சும்மா இருந்து.